Hi hello welcome back to Thirupathi channel. நீங்கள் இப்போ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நார்மலாக கிடைக்கிற திராட்சையை வச்சு எப்படி உலர் திராட்சை செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுனா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாம் வந்து சர்க்கரை பொங்கலில் அப்புறமா பாயாசத்தில் இதிலெல்லாம் நம்ம உலர் திராட்சை சேர்ப்போம். அந்த உலர் திராட்சை எப்படி செய்கிறதுனா நாம் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி பச்சை கலர் விதையில்லா திராட்சை எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு திராட்சை வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திராட்சை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பவுலில் ஒரு கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து நிறைய நாள் ஸ்டோர் பண்ணி வைக்குவோம், அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பாக்டீரியா ஃபங்கையெல்லாம் இருந்தால் கூட போயிடும். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இந்த உலர் திராட்சை வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டு வரப்ப நம்மளுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் நைட்டில் இந்த உலர் திராட்சை வந்து ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல அந்த உலர் திராட்சையினுடைய தண்ணியையும் அப்புறமா அந்த உலர் திராட்சையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த அல்சர் வந்து க்யூர் ஆகும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்ச அந்த திராட்சை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த உலர் திராட்சையில் வந்து அயன் சத்து வந்து அதிகமாக இருக்குது. அயன் சத்து வந்து எதுக்கு பயன்படுதுன்னா நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை வந்து சரி செய்யறதுக்கு பயன்படுது. உலர் திராட்சையில் வந்து அப்புறமா நியூட்ரியன்ஸ், அப்புறமா கால்சியம், பொட்டாசியம், விட்டமின் பி, இது மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ நம்ம உலர் திராட்சை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி ஒரு இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். நம்ம இட்லி எப்படி வேக வச்சு எடுப்போமோ அதே மாதிரி நம்ம திராட்சையும் வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து cooking and travelling related video வரும். இதுக்கு முன்னாடி நான் வந்து பெங்களூர்லேருந்து சேலம் வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு 840 ருபீஸ் தான் ஆச்சு. அது எப்படின்றத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஊற்றி வச்ச தண்ணி வந்து நல்லா கொதிச்சு இப்போ வந்து அந்த ஸ்ட்ரீம் வருது. நாம் வந்து இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்ச திராட்சை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நாம் கடையில் வாங்கும்போது அதிக ரேட் கொடுத்து வாங்குவோம். எப்படியும் ஒரு கேஜி வந்து 400க்கு மேலே இருக்கும். நாம் அதே வீட்டில் செஞ்சிங்கன்னா குறைவான செலவில் அதிக குவான்டிட்டி உலர் திராட்சை செய்ய முடியும். நீங்கள் அதிக குவான்டிட்டியில் 1 கிலோ இல்லைனா 2 கிலோ பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி சாதம் வடிக்கிற தட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக இந்த மாதிரி தட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அதிகமான குவான்டிட்டி செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாத்திரத்தை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை வந்து மூடி வச்சு ஒரு 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து 8 நிமிஷம் ஆயிருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம திராட்சை வந்து நல்லா வெந்துட்டுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம திராட்சை வந்து எடுத்துக்கலாம். நம்மளுடைய திராட்சையினுடைய கலரே பாருங்கள் எப்படி எல்லோ கலரில் இருக்குன்ட்டு. நம்ம வந்து பச்சை கலரில் திராட்சை வந்து வேக வைத்து வச்சுருந்தோம். பாருங்கள் எல்லோ கலரில் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம திராட்சைலாம் எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா காயிறப்ப நல்லா காஞ்சி வரும். இப்போ நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். நான் வந்து ஃபஸ்ட் நாள் வந்து ஒரு சைடு நல்லா காஞ்சிரும். நம்ம அடுத்து ரெண்டாவது நாள் வந்து அடுத்த சைடு வந்து திருப்பி வைக்கணும். அப்போ தான் எல்லா சைடும் நல்லா காஞ்சி வரும். நான் வந்து 3லேருந்து 4 நாள் காய வச்சு எடுத்துக்கினேன். அவ்வளோதான், நம்மளுடைய ஹோம்மேட் உலர் திராட்சை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் கடைக்கே போக மாட்டீங்க வாங்குறதுக்கு. நீங்களே வீட்டிலேயே உலர் திராட்சை செஞ்சுக்குவீங்க. நம்மளுடைய வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.